Hello friends, welcome to our channel Common Man Journey. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ் எல்லாமே கிடைக்கும். போன பாட்டில் வந்து Trichy Birds Park போட்டிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இது. போன பாட்டிலே பார்த்துருப்போம், ஃபிஷ்ஷு, கோழிகள் இதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரேபிட்டு. ரேபிட் வகையில் ஹாம்ஸ்டரு, ரேபிட்டில் எல்லா டைப்பும் வச்சுருக்காங்க. ஸோ ரேபிட்டையும் வந்து ஃப்ரீயாகவே விட்டுருக்காங்க. ரேபிட்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக மணல் செட்டப் போட்டு என்னென்ன ரேபிட்டு எந்தெந்த நாட்டில் உள்ளது, அதோட பேர், அது வகையெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்தீங்கனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு முயல்னு பார்த்தீங்கனாலே முயல்லையும் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம், கோழின்னு பார்த்தீங்கன்னாலும் கோழிங்களையும் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். ஸோ எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. ஸோ பப்ளிக்கும் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் வந்து பார்த்தோம் போனோன்ட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு பிளேஸை நீட்டாக வச்சுருந்தோன்னா திரும்ப திரும்ப வரவங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஓப்பனில் எவ்வளோ அழகாக கோசையில் சாப்பிட்டுக்குதுன்னு பாருங்கள். ஸோ செட்டப்பு வந்து பயங்கரமாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரைவேட் என்ன லெவலுக்கு தரம் கொடுப்பாங்களோ அதே தரம் வந்து ஒரு கவர்மெண்ட்லேயும் கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம கீப்பப் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னு போனோன்னா திரும்ப வர்றதுக்கு ஒரு தோணும், நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி இடமா இருக்கணும் அது. ஸோ எந்த ஒரு பொருளையுமே இடத்தையுமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொய் ஃபிஷ் பாண்ட் வச்சுருக்காங்க. கொய் ஃபிஷ்னால சும்மா ஒரு அடி சைஸில் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்குது கொய் ஃபிஷ்ஷு. ஃபீட் பண்ணுறதுக்கு நமக்கு தரல, ஃபீட் பண்ண கொடுக்குறாங்க தான் சொன்னாங்க, ஆனால் நமக்கு தரல. ஸோ கொய் ஃபிஷ்ஷை பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு, பக்கா குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே. குழந்தைங்களாம் நல்லா, குழந்தைங்க இல்லை பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பாருங்கள், ஃபீடு கேட்டு நம்மகிட்ட எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஃபீடு போட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குங்க. அதுங்க எல்லாமே காஸ்ட்லி கொய் பேர்டு தான் அது. எல்லா கலரு ஃபிஷ்ஷும் இருக்குது கொய் ஃபிஷ்லேயே. ஸோ கொய் ஃபிஷ்ஷை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு. அதேமாதிரி ஃபோட்டோ ஸ்பாட் மாதிரி வச்சுருக்காங்க. கேன்டீன்ஸு வந்து இருக்குது. இது ஒரு மினி கேன்டீனு. ஸோ இது இல்லாமல் ஒரு பெரிய கேன்டீனு இங்கே உள்ளே இருக்குது. அது அடுத்த பக்கம் போகையில் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு செல்ஃபி பாயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ பாயிண்ட்டு வந்து நிறையா இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸோட்டிக்ஸ், அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்குது. மோஸ்ட்லி வீக் டேஸில் போகாதீங்க, வீக் சாரி வீக் டேஸில் போங்க, வீக்கெண்டில் போகாதீங்க. ஏன்னா வீக்கெண்டில் எல்லாருமே வர வரும்போது நம்ம எந்த ஒரு இதுவுமே நின்று பார்க்குறதுக்கு நமக்கு டைமிங் கிடைக்காது. இதெல்லாம் டர்ட்டில்ஸு, ஒரு மணல் செட்டப்பு, தண்ணி எல்லாமே வச்சு பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ அதுங்களுக்கு ஒரு ரியல் ஃபீல், ஒரு கடல் பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்க. கடல் ஆற்று பக்கத்தில் இருக்க மாதிரி நீந்திக்குதுங்க. மணலில் போய் முட்டை விடுற அந்த டைமிங் வரும்போது அதுக்குள்ள செட்டப் எல்லாமே அப்படியே இருக்குது அதுலேயே. இந்த டேர்ட்டில்ஸ் மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸ் இருக்குது, மைஸு, ரேபிட்டு, ச ரேட்டு எல்லாமே இருக்குது. பனானா பைத்தானு, பால் பைத்தான்ஸு. ஸோ அதுங்க விளையாடுறதுக்கு உள்ள செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. நம்மளாம் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்தது, ஏன்னா க்ரௌடு ஜாஸ்தி. எலிகள்லேயே ரெண்டு மூணு நிறைய டைப்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஹெச்ஹோக்கு, முள்ளெலிமோ எல்லாமே அதுக்கு ஒரு செட்டிங்ஸு நல்லா கொடுத்தனால அது பாட்டு ஓரமாக போய் ஸ்லீப் ஆகிக்குது. ஸோ இதான் கார்ன் ஸ்னேக்கு. அந்த குச்சி மேலே படுத்து கிடக்கு. ரொம்ப சின்ன சைஸ் தான் இருக்குது. அது தரையில் ஒன்று படுத்து கிடக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பக்மன் தவளைகள். ஸோ தவளை வந்து பெட் அனிமல் இருக்குது. அது கலர்ஸை பாருங்கள், எல்லோ, க்ரீனு. ஸோ அதுக்கு நல்ல ஒரு கக்கோ கொக்கோ பீட்டு போட்டு ரொம்ப செட்டிங்ஸ்லாம் சூப்பராக ஈரமாக வச்சு அது எந்த மாதிரி இடத்துல வாழுமோ அதே மாதிரி ஒரு செட்டப் கொடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் பக்மன் தவளைகள். இது இதுதான் பைத்தான்ஸ், பால் பைத்தான்ஸு. பால் பைத்தான்ஸு ஒரு நாலஞ்சு மேலே இருந்தது உள்ள. அங்கங்கே எங்கெங்கே கேப் இருக்கோ அதுவும் போய் படுத்துருது. ஸோ ஃபீடு எடுக்கையில் மட்டும்தான் வெளியே வரும் எல்லாமே. ஸோ செட்டப் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொரு செக்ஷனையும் செப்பரேட் செப்பரேட்டாகவே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா hatchery section. So incubator section தான் இது. ஒரு முட்டை விட்டதுலேருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்னென்ன இருக்கும் ஒரு இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. So incubator type, automatic, full normal இது. அந்த மாதிரி ஒரு முட்டை வந்து இன்குபேட்டரில் வச்சு அது குஞ்சு பொரிச்சு வெளியே வந்து ஹீட்டிங் கொடுக்குற வரையுமே அந்த செட்டப் தனித்தனியாக செப்பரேட்டாக காட்டியிருக்காங்க. இந்த இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், அது குஞ்சு பொரிச்சு கிடக்கு பாருங்க. ஸோ குஞ்சு பொரிச்சு அதுக்கு ஹீட்டு கொடுத்தாகணும். ஸோ அந்த ஹீட்டிங் செட்டப் தான் இது. ஏன்னா அடை காக்கையில் கோழிங்களே கொடுத்துருங்க, கோழி இல்லை வாத்து எதாக இருந்தாலும். அது முடிஞ்சிட்டு ஹீட்டிங் தான் மெயினு. அந்த ஹீட்டிங் கரெக்டாக கிடச்சா தான் அந்த கோழி அடுத்த உயிரோடு இருக்கும். ஸோ எத்தனை நாள் குஞ்சுகள்னு முதற்கொண்டு தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே போகிற முட்டைங்களை வச்சு குஞ்சு எடுத்துருக்காங்க, அதை சேல்ஸும் பண்ணுறாங்க. விருப்பம் உள்ளவங்க ஃபேன்சி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இங்கே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்வானா இருக்குது. ஈக்வானா பார்த்தீங்கன்னா ஓணான்கள் சொல்லுவோம். நம்ம ஊரில் உள்ள ஓணான்கள் மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் ஹெவி சைஸில் வளரும். எப்படி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டு சைஸ் வரையும் கூட வளரக்கூடியது தான் ஈக்வானா. ஈக்வானா நிறையவே இருக்குது. க்ரீனு, எல்லோ, க்ரே இந்த மாதிரி ஏகப்பட்ட கலரில் இருக்குது இங்கே. ஸோ இதெல்லாம் பெருசாக வளரக்கூடியது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ்ங்கிற குருவிகள். ஃபின்ச்சஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, golden finches, long tail finches, zebra finches, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபின்ச்சஸ் டைப் இருக்குது. எல்லாமே ஒன்றா தான் விட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஃபின்ச்சஸ்ங்கிறதுலாம் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் உள்ளது. வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லவ் பேர்ட்ஸ் கூட எனி டைமும் சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஃபின்ச்சஸ்லாம் சவுண்ட்ஸே ரொம்ப சைலண்டாக இருக்கும், மைன்யூட்டாக. ஸோ கடிக்காது கொள்ளாது. வீட்டில் வளர்க்குறவங்க அந்த மாதிரி ஃபின்ச்சஸ் டைப் வாங்கி வளர்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ளீனிங்கு எல்லா பர்பஸுமே ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸும் ஈஸி தான் அந்த ஃபின்ச்சஸ்க்குள்ளதெல்லாம். ஸோ இந்த கேபின் வால்லேயே எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டக்ஸு. டக்ஸுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது இங்கே. இங்கே பாருங்கள், கால் டக்கு அது பேர். ஸோ நெதர்லாந்துல உள்ளது இது. ஸோ ஒன்று ஒன்று வேரியேஷன் உங்களுக்கு தெரியும் வீடியோஸில் பார்த்தீங்கனால ஒவ்வொரு டக்ஸோட வேரியேஷனு. இது பெக்கின்ஸு மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, ரெகுலராக உள்ள டைப் தான். கூஸ்வாத்துலேயே கொஞ்சம் சின்ன சைஸ் தான் பெக்கின்ஸு.
எல்லாம் முட்டை விட்டு அடையில இங்கேயே படுத்துருது. இது goose. So type of ducks வச்சுருக்காங்க பாருங்கள். கூஸ் ஒன்று அடையில கிடக்கு பாருங்கள். ஸோ ஈஸியாக அதுவே ஹேச்சரி பண்ணிடும். ஸோ நம்ம எதுவும் சிரமப்பட வேண்டியதில்லை. பார்க்குறது தான் பிளாக் ஸ்வானு. ஸோ இது காஸ்ட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான் இது. அது அதுங்களுக்கு தனியாக செட்டப் கொடுத்து பாண்ட் செட்டப்லாம் கொடுத்து ஸோ நேச்சராக ரவுண்ட் அடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொண்டை வாத்து. ஸோ இங்கே தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த வாத்துலாம், கொண்டை வாத்து. மற்ற வாத்துலாம் ஓரளவு பார்த்துருக்கேன் நான். இது மாஸ்கோவி டக்ஸு. நம்ம ஊரில் மணிலா வாத்தும்போம். எல்லாமே இப்போ முட்டையில் இது தான் இருக்குது. ஃபீமேல் எல்லாமே முட்டை வச்சுருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கைகா வாத்து, ஃபுல் க்ரீனில் இருக்கும். இது பார்க்கவே நல்லா மயில் மாதிரி ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். கலர் பாருங்கள், நல்லா மயில் மாதிரியே நல்லா சைனிங்காக பார்க்குறதுக்கு பிளாக்காக பிளாக் கலராக இருந்தாலும் நல்லா ஒரு சூப்பர் கலரில் தான் இருக்கும். அதில் வாத்து குஞ்சுகள், கோழி குஞ்சுகள்லாம் விற்கிறாங்க. ஸோ ஐநூறுரூவா சேல்ஸ் ரேட்டு போட்டு போட்டிருக்காங்க போர்டு. அதிலே கான்டாக்ட் நம்பரும் போட்டிருக்காங்க, தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் ஆவியரி ஓப்பன் பிளேயிங்கு. இங்கே கை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாகவே வச்சுருக்காங்க. இங்கே கைடு ரயில் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுவாங்க வாட்டர் வச்சு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ப பறவைகள் எதுவும் கழிவு இருந்துச்சுன்னா கூட நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னால நம்ம தமிழர் மரபு சார்ந்து மருதம், குறிஞ்சி, நெல்லை, பாலை அப்படி இந்த மாதிரி செட்டப்பில் தான் வச்சுருக்காங்க. மலை மலை சார்ந்த இடங்கள், காடு காடு சார்ந்த இடங்கள், அந்த மாதிரி ஒரு செட்டப்பு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ பேர்ட்ஸ் எல்லாமே இங்கே ஃப்ரீ ஃப்ளை பண்ண நமக்கு சீட்ஸ் தருவாங்க, சன்ஃப்ளவர் சீட்ஸு. ஸோ அது சாப்பிட்றதுக்காண்டி பேர்ட்ஸ் வரும். ஒரு சிலருக்கு வரும், ஒரு சில பேருக்கு வராது. ஏன்னா எல்லாருமே வந்து கொடுக்குறதுனால அதுங்களுக்கு ஃபீடு நிறைய கிடச்சிரும். ஸோ பறவைகளை விலங்குகளை பொறுத்தவரையும் அதுக்கு உணவு தேவைப்பட்டால் மட்டும்தான் எடுத்துக்கும். அதனால் வந்து நம்மகிட்ட திடீர்னு நெருங்காது. ஸோ அது பசியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா பேர்ட்ஸுமே நம்மகிட்ட வந்து பக்கத்தில் வரும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாமே. அது பார்த்திங்கன்னா கிட்ஸ் பிளேயிங் ஏரியா எல்லாமே இங்கேயே இருக்குது. அந்த கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருக்குது. அப்படி கிட்ஸ் பிளேயிங் ஏரியாலேருந்து வெளியே போகிறதுக்கு அவுட்டிங்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு சொல்லியிருந்தேன் ரெண்டு கேன்டீன் இருக்குண்டு, அதோட இன்னொரு கேன்டீனும் இங்கே இருக்குது. ஸோ இது எக்ஸிட் தான். ஒன்ஸ் எக்ஸிட் ஆகிட்டா திரும்ப என்ட்ரன் என்ட்ரி ஆக முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பார்த்துக்கணும். அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேமிங் ஏரியா, ஃபுட்டு இதுக்கு வந்து டோக்கன் வாங்குற இடம் தான் இது. ஸோ கேமிங் ஏரியா மெயினு. இல்லை என்னென்ன கேமு, எத்தனை டோக்கனு, ப்ளஸ்ஸு செவன் டி சினிமா தேட்டர்லாம் இருக்குது, ஏஆர் ஃபிஷ்பா எல்லாமே இருக்குது. ஒரு டோக்கனு அறுபது ரூபா. எந்தெந்த இதுக்கு எத்தனை டோக்கன் சொல்லிட்டு போர்டில் இருக்குது பார்த்துக்குங்க. பத்து டோக்கன் வாங்கினா ஒரு டோக்கன் ஃப்ரீ, இருபது டோக்கன் வாங்கினா மூணு டோக்கன் ஃப்ரீ. நாங்கள் டிக்கெட் வாங்கியாச்சு. நாங்கள் த்ரீ ஃபைவ் டி தேட்டருக்கு தான் இப்போ டிக்கெட் வாங்கியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இன்னொரு கேன்டீனு. கேன்டீனுக்கு நிறைய டேபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அடுத்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஏரியா. ஸோ அதுக்கும் இங்கே தான் முன்னாடி தான் டோக்கன் வாங்கிட்டு வரணும். ஸோ கேமிங்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் இல்லை கேமிங் ஏரியாவில். ஃபுட் மசாஜரு, பாடி மசாஜரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்பா. என்ன தண்ணி தான் எப்போ மாற்றுறாங்கன்னு தெரியல, ரொம்ப கலங்கலாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து நல்லா ஹீல் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் காயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபிஷ்பா எடுத்திங்கன்னா கொஞ்சம் பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே ஃபி ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி சீக்கிரமாக காயங்கள்லாம் ஆறிடும். ஸோ ஃபிஷ்பா வந்து இந்த காயங்கள் பு புண்கு புண்ணு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதில் உள்ள கிருமிகள்லாம் அந்த ஃபிஷ்ஷு சாப்பிட்ரும். ஸோ நல்லா நம்ம சீக்கிரம் காயங்களுக்கு குணமாகறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த ஃபிஷ் ஃபிஷ் ஸ்பா.
கேமிங் ஏரியா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ விஆர் கேம்ஸ் வச்சுருக்காங்க. விஆர் கேமில் ஒன்லி ஃபேஸ் மாஸ்க் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஷேக்கிங்கு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது. ஸோ வீடியோ பிளேயர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அந்தளவுக்கு ஒரு ஃபீல் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ ஃபுல் ஷேக்கிங்கு கண்ட்ரோல் எல்லாமே இருந்தால் தான் நமக்கு அந்த ஒரு ரியல் த்ரில்லு கிடைக்கும் விஆர் கேமை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுவே அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் எல்லா ஃபீலுமே கொடுத்தா தான் அந்த விஆர் கேம்ஸுங்கிறது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் நமக்கு. அதானே ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் விளாண்டுட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்குது. ஸோ கேன்டீனும் கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்துருக்காங்க. சிட்டிங் ஸ்பேஸு எல்லாமே நல்லாவே தான் இருக்குது. நமக்கு சோப் போட போகிறாங்க. ஸோ நம்ம உள்ளே போயாச்சு. கண்ணாடி வந்து அதே பழைய டைப்பு கண்ணாடி தான், சேம் எல்லோ கலர். இந்த கண்ணாடியை நம்ம போட்டோம்னா பயங்கரமாக தெரியும். ஸோ நம்ம ஃபேஸுக்கு அந்த கண்ணாடிக்குமே ரொம்ப சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த சினிமாவில் இன்னும் பெரிய என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வாட்டர் ஸ்ப்ரேயிங்கு, காற்று வர டயத்தில் ஃபேனு ஆன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம உட்காந்துருக்க சேரு மூவ் ஆகும். அந்த வீடியோ எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே மூமெண்ட்ஸ் கொடுக்கையில அது ஒரு நமக்கு ஒரு நல்ல த்ரில்லிங்கான ஃபீலிங்காக இருக்கும்.